அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது போஸ்ட் ஆஃபீஸோட ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கானது. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் போடுறீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பணம் மெச்சூரிட்டியில் கிடைக்கும். அதாவது மணி டபுளிங் ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் பேர் பார்த்துட்டோம் அப்படின்னா kisan Vikas patra அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கீம். இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்னோட one of the favourite post office scheme அப்படின்னு சொல்லலாம். இதில் நானுமே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா மணி டபுள் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கான ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னா அது யூஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? அதே போல் ரிஸ்க் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னாலும் அதில் நம்ம வந்து மணியை போடலாம். ஸோ இதோடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கக்கூடியது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு. அதே போல் மெச்சூரிட்டி பீரியட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம் பார்த்திங்கன்னா அப்படியே டபுள் ஆகி வந்து கிடைக்கும். ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அதே போல் உங்களுக்கு இன்வெஸ்டட் அமௌண்ட்டு டபுளாக கிடைக்குது. ஸ்மால் சேவிங் ஸ்கீம் தான். ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்தே இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து பணம் போட முடியும். ஸோ நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப குறைவான அமௌண்ட் இருக்குது, அது எப்படி நான் டபுள் பண்ணுறது அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த பணத்தின் அடிப்படையில் நீங்கள் லோன் ஃபெசிலிட்டியுமே அவைல் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் இதோடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ். ஓகே, இந்த kisan Vikas பத்ராக்கு எலிஜிபிள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ரெசிடென்ட்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும், இந்தியர்களாக இருக்கணும். அதே போல் பத்து வயதிற்கு எபோவ் இருக்கக்கூடிய குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஓனாகவே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் பத்து வயதுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைங்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பேரண்ட்ஸ் ஆர் கார்டியன் மூலமாக வந்து இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசுக்கு மேலே ஆகிறப்ப உங்களுக்கு செப்பரேட்டாக அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட்டடாக உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். ஸோ எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்து டெபாசிட் லிமிட்டு. டெபாசிட் லிமிட் வந்து பார்த்துட்டோன்னா மினிமமாக நீங்கள் ஆயிரம் ரூபாயிலிருந்தே தொடங்கலாம். வெறும் ஆயிரம் ரூபாய் போட்டாலும் கூட நீங்கள் குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் இது ரெண்டாயிரம் ரூபாவாக உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து நோ லிமிட் அட்டால். நீங்கள் ஒரு கோடி ரூபாய் வேணாலும் இதில் வந்து தாராளமாக போடலாம். ஆனால் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அண்ட் எபோவ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா பேன் கார்டு கம்பல்சரி வந்து ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். அதுவே பத்து லட்சத்துக்கு மேலே இந்த ஸ்கீமை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்கம் ப்ரூஃப், அதாவது இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டுவீங்க இல்லையா, அது மாதிரி அண்ட் அது மாதிரியான இன்கம் டேக்ஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ ஐம்பதாயிரத்துக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மல் கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தா மட்டுமே வந்து போதும். அண்ட் இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்குது. இப்போ கரண்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா seven point five percent. And maturity period எடுத்துட்டிங்கன்னா ஒன்பது வருடம் ஏழு மாதம். நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இப்போ போடுறீங்க அப்படின்னா ஒன்பது வருடம் கழித்து, அதாவது ஒன்பது வருடம் ஏழு மாதம் கழித்து அது இருபதாயிரம் ரூபாய் டபுளிங்காக வந்து கிடைக்கும். அதுவே பத்து லட்சம் போடுறீங்கன்னா இருபது லட்சமாக கிடைக்கும்.
அதே போல் எடுத்துட்டிங்க அப்படின்னா ப்ரீமெச்சூர் வித்ட்ரால் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆறு மாதத்திற்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக ப்ரீமெச்சூர் வித்ட்ரால் பண்ணிக்க முடியும். அது வரைக்கும் உங்கள் பணம் லாக்இன்ல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பணத்தை எடுக்க முடியாது, அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னா not available at all. ஓகேங்களா? டேக்ஸ் பெனிஃபிட் சுத்தமாக இதுக்கு வந்து கிடையாது. நீங்கள் மற்ற ஸ்கீமுக்கு எல்லாமே வந்து இருக்கலாம், பட் ஆனால் இதுக்கு வந்து எந்த ஒரு டேக்ஸ் பெனிஃபிட்டுமே கிடையாது. அடுத்து முக்கியமான ஒன்று டிரான்ஸ்ஃபரபிலிட்டி. அதாவது நீங்கள் கிசான் விகாஸ் பத்ரால அமௌண்ட் போட்டு வச்சுருக்கீங்க, ஒரு பத்தாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான பத்திரத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மெச்சூரிட்டி அமௌண்ட்டான இருபதாயிரம் ரூபான்னு போட்டு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அது வந்து ஒருத்தங்களுக்கு கிஃப்டாக கூட நீங்கள் தரலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கோ அல்லது பேர பிள்ளைங்களுக்கோ அல்லது ஏதாவது உறவினர், நண்பர் யாருக்கு வேணாலும் நீங்கள் கிஃப்டாக கூட அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். So one person to another person தாராளமாக நீங்கள் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், அலோவ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் ப்ராப்பராக போய்ட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வைக்கிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சருக்கு அதை கூட நீங்கள் தாராளமாக இப்போது இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணி போட்டு வைக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ஃபார்ம் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்கும் போஸ்ட் ஆஃபீஸில், அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல் கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அட்ரஸ் ப்ரூஃபு இது மாதிரியான விஷயங்கள் கொடுத்தா போதும், தாராளமாக உங்களுக்கு ஈஸியாக இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்க முடியும். முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா kisan Vikas patra பொறுத்த வரைக்கும் த்ரீ டைப்ஸ் வந்து இருக்குது. ஒன்று பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜாயிண்ட் ஏ டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நீங்கள் அமௌண்ட் போடுறது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது கணவன் மனைவி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் ஏ டைப்பில் வந்து அமௌண்ட்டு போட்டுக்கலாம். அதே போல் மெச்சூரிட்டி ஆகி அந்த அமௌண்ட் வர்றப்போ ரெண்டு பேருக்குமே வந்து அமௌண்ட் வரும். ஒரு வேளை ஒருத்தங்க இல்லை அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு மட்டும் அமௌண்ட்டு போய்க்கும். பட் ரெண்டு பேரும் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே அந்த பணம் அப்படிங்கிறது பாதி பாதியாக பிரிஞ்சு போகும். அதுவே ஜாயிண்ட் பி டைப் அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இதில் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக அமௌண்ட் வந்து போடலாம். ஆனால் யாராவது ஒருத்தங்க, ஓகேங்களா, முக்கியமாக ஹோல்டர் ஏ ஹோல்டர் பி அப்படின்னு வச்சோம்னா ஹோல்டர் ஏ முதல்ல இருக்கக்கூடிய முதல் பெயராக நீங்கள் யாரை கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கு தான் வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படிங்கிறது போகும். ஜாயிண்ட் ஏல ரெண்டு பேருக்கும் போகும். ஜாயிண்ட் பி டைப்பில் எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பணம் கட்டினாலும் ஒருத்தங்களுக்கு தான் வந்து போகும். அதே போல் சிங்கிள் ஹோல்டர் டைப் எடுத்துட்டீங்க அப்படின்னா சிங்கிள் பர்சன் தான் வந்து பணம் கட்டுவாங்க. அதாவது நான் தனிப்பட்ட முறையில் கிசான் விகாஸ் பத்ரால போய் கட்டுறேன் அப்படின்னா எனக்கு தான் அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் மெச்சூரிட்டி ஆகிறப்போ வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு டைப் இருக்குது. இதில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் பி டைப் யார் போகலாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அம்மா குழந்தை அது மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னா குழந்தைய முன்னாடி வச்சுட்டு அம்மா பின்னாடி ரெண்டாவது செகண்ட் பர்சனாக இருந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த கேவிபியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். மெச்சூரிட்டி ஆகிறப்போ குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பர்சனாக வச்சுருக்கீங்களா உங்களுக்கு டைரெக்டாக அமௌண்ட்டு போகிற மாதிரி செட் பண்ணி கூட வைக்கலாம். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு ஐடியாஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ இதில் எது உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன். இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனை பொறுத்த வரைக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் வந்து இந்த ஸ்கீமுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஆனுவலாக வந்து காம்பவுண்ட் பண்ணுவாங்க. வருடத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிறது வட்டியை வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் பண்ணுவாங்க. அட் the same time வந்து பார்த்துட்டிங்கன்னா கூட்டு வட்டி விகிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, வட்டி மேல் வட்டி அப்படிங்கிறது வந்து வரக்கூடியதாக இருக்கும். இப்போ இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனை வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஐடியா சொல்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அதாவது நீங்கள் பத்தாயிரரூபா கட்டுறீங்கன்னா இருபதாயிரம் வரும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் ஐயாயிரரூபா ஒரு அமௌண்ட்டு போடுறீங்கன்னா மெச்சூரிட்டியில் உங்களுக்கு பத்தாயிரமாக வரும். ஐம்பதாயிரம் போடுறீங்கன்னா ஒரு லட்சமாக வரும். அஞ்சு லட்சம் போட்டால் பத்து லட்சம், பத்து லட்சம் போட்டால் இருபது லட்சம், இருபது லட்சம் போடுறீங்கன்னா அப்படியே டபுளாகி நாற்பது லட்சமாக வரும். ஐம்பது லட்சம் போட்டிங்கன்னா ஒன் க்ரோர் வரும். இது உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வெறும் ஆயிரம் ரூபாயிலிருந்தும் கூட தாராளமாக வந்து இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இருக்கிறதுலையே the best scheme அப்படின்னு சொல்லுவேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டரை வருஷம் உங்கள் பணம் வந்து லாக் ஆகிடுது இல்லைங்களா, அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி எஃப்டி போடுவோம், பிரேக் பண்ணுவோம், அது மாதிரி இல்லாமல் ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக உங்கள் பணம் உங்களுக்காக வட்டியை வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம். அது ஒரு பெஸ்ட் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு லாங் டேர்ம் கோல் வச்சுருக்கேன், அதுக்காக நான் வந்து பணம் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த kisan Vikas Patraல தாராளமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். பேங்க்கில் இருக்க நிறைய ஒரு சில பேங்க்ஸ்லையுமே வந்து kisan Vikas patra இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய one of the best scheme அப்படின்னு இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். இதை வந்து ஈஸி தான். உங்களுக்கு வந்து இதுக்காக பத்திரமும் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒன்ஸ் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஜாயின் பண்ணுறப்போ அந்த பத்திரத்தை மறுபடியும் கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் தாராளமாக உங்களுடைய அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கலாம் மெச்சூரிட்டி ஆகிறப்போ. ஸோ கண்டிப்பாக ஒரு லாங் டேர்ம் இன் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய ஃபினான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe.